வாழும்போதே நரகத்தை அனுபவித்த பாக்கியம் உங்களுக்கு வாய்ச்சது உண்டா? சென்னையில் வாடகை வீட்டில் குடியிருந்து வருவோருக்கு இந்த பாக்கியம் நிச்சயம் வாய்ச்சிருக்கு. வாடகைக்கு குடியிருப்பவர்கள் எல்லாமே ஏதோ விலையில்லா கொத்தடிமைகள் தான் சென்னையை பொறுத்த மட்டும். வீட்டின் உரிமையாளர் ஏசி போட்டிருப்பார், அறைக்கு ஒரு டிவி வைத்திருப்பார்கள், வீடு முழுவதும் விளக்குகள் பளிச்சென்று இருக்கும். ஆனால் அத்தனைக்கும் கரண்ட் பில் கட்ட வேண்டிய பொறுப்பு வாடகைக்கு குடியிருப்போர் தலையில் வந்து விடியும். வீட்டின் உரிமையாளரின் மின் மீட்டர் இணைப்பு வாடகைக்கு குடியிருப்போருடைய மின் மீட்டருடன் திருட்டுத்தனமாக இணைத்திருப்பார். இதை கண்டு நாம் கேள்வி கேட்டால் வீட்டை விட்டு உடனே காலி பண்ணு என்பார்கள். வீட்டை காலி பண்ணி வேறு வீட்டிற்கு போகும்போது புது வீட்டின் உரிமையாளரிடம், என்னங்க இப்படி நீங்கள் வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்களே, இவங்க இல்லாத சட்ட பாயிண்டெல்லாம் பேசுவாங்களே, இன்னைக்கிருந்து உங்களுக்கு சனியன் பிடிச்சிருச்சு போங்க என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காம வந்தவன் போயிடுவான். சரி, இப்படி வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு ஏதோ கடனை உடனே வாங்கி ஒரு வீடு ஒன்று கட்டிவிட்டு நான் குடியிருந்து கொண்டு வருவாய்க்காக ஒரு வீட்டை வாடகைக்கு விடுகிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அவர்களிடம் வாடகைக்கு வருவோரிடம் அவர்களும் அதே மாதிரி தான் செய்வார்கள். கேட்டால், நாங்களும் அனுபவிக்கலை, நாங்களும் வாடகை வீட்டில் இருந்து தான் வந்தோம், நாங்கள் அனுபவிக்காத கொடுமையா, இப்போ நீங்கள் மட்டும் என்னவா என்று பேசுகிற நிலைமையை நேரில் எத்தனையோ கண்டிருக்கிறேன். வீடு என் அப்படித்தான் இயக்குனர் பாலு மகேந்திராவின் அம்மா அவர்களுக்கும் வீடு பற்றிய கனவு இருந்ததாம். பின்னர் என்ன ஆனது என்று இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களே இப்படி சொல்கிறார். அப்போ எனக்கு 8 வயசு. எங்கள் அம்மா வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. எங்கள் அம்மா ரொம்ப சந்தோஷமான பொம்பளை, எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே தெரியும். அப்படி ஒரு முக அமைப்பு அவங்களுக்கு. சாயந்தரமானால் எங்களோட கண்ணாமூச்சி கூட ஆடுவாங்க. அப்படி இருந்த அம்மா வீடு கட்ட ஆரம்பித்ததில் இருந்து தலைகீழாக மாறி போயிட்டாங்க. சிரிப்பு நின்று போயிடுச்சு, விளையாடுறது நின்று போயிடுச்சு. எப்போ பாரு ஒரே கவலை, சதா ஒரு யோசனை, ஒரு சிடு சிடு.
அவங்க தனியாக உட்காந்து அழுறத கூட நான் 2 வாட்டி பார்த்துருக்கேன். வீடு கட்ட ஆரம்பித்ததும் எங்கள் அம்மாவில் ஏற்பட்ட இந்த மாற்றம் அந்த சின்ன வயசில் என்னுள் ஆழமாக பதிஞ்சிருச்சு. இது நடந்த வருஷம் 1947. பின்னாடி நான் ஒரு சினிமா டைரக்டராக வந்து 1987இல் ஒரு படம் எடுக்கிறேன். அந்த படத்தோட பேர் வீடு. 7-8 வயசில் எங்கள் அம்மாவை பற்றி அவங்க சுபாவத்தில் ஏற்பட்ட மாற்றம் பற்றி என் மனசில் பதிஞ்ச அத்தனை விஷயங்களும் தான் இந்த வீடுங்கிற படத்துக்கு அஸ்திவாரமாக அமைஞ்சிருந்தது.